Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரட் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேரட் லட்டு செய்கிறதுக்கு 2 கேரட்டை தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். கேரட்டை அரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. 1 கப் கடலை மாவு, இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கேரட் சாறை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த கடலை மாவில் ஊற்றி கலந்துக்கலாம். பிஞ்சளவு சோடாப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். மாவு இந்த மாதிரி இருக்கணும். அடுப்பில் ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். இந்த பூந்தி தேய்க்கிற கரண்டியை வச்சு கொஞ்சம் மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா அதாவே கீழே விழும். ஊற்றிட்டு கரண்டியை இந்த மாதிரி பின்னாடி வலிச்சு விட்டுறணும். இந்த மாதிரி வலிச்சு விட்டு வச்சுக்கிடணும். முக்கால் வேக்காடு வெந்தால் போதும். ரொம்ப மொறு மொறுன்னு வேக விடக்கூடாது. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் சுட்டாச்சு. லட்டுக்கு ஜீரா செய்கிறதுக்காக அடுப்பில் அகலமான பாத்திரம் வச்சு 1 கப் ஜீனி போட்டுக்கலாம். தண்ணி சின்ன டம்ளரில் 1 டம்ளர் ஜீனி முங்குற அளவு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஜீனி கரையட்டும். ஜீரா ரெடி ஆகுங்குள்ளே நம்ம வறுத்து வச்ச பூந்தியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். லட்டுக்கு பூந்தியை இந்த மாதிரி பதத்தில் தான் எடுக்கணும். நசுக்குனா நசுக்குப்படணும், மொறு மொறுன்னு எடுக்கக்கூடாது. இந்த அளவு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடணும். பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். கையில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு பாகை தொட்டு இந்த மாதிரி செஞ்சு பார்க்கணும். இந்த ஒரு கம்பி பதம் வரணும். 2 விரலுக்கும் நடுவில் ஒரு சின்ன கம்பி மாதிரி வரணும்.
இந்த மாதிரி வந்துட்டேன்னா பாகு பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். பாகு நல்லா பதம் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி வச்ச இந்த பூந்தியை போட்டு கிளறிக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு வடைச்சட்டியில் நெய் ஊற்றி முந்திரி கிஸ்மிஸை வறுத்துக்கிட்டு இருக்கேன். வறுத்த முந்திரி கிஸ்மிஸை இந்த லட்டோட ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து இந்த மாதிரி பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். மூடி வச்சு அரை மணி நேரம் ஆகுது, திறந்து பார்க்கலாம். இப்போ கையில் நல்லா நெய் தடவிக்கிட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு உருண்டை போட்டுக்கலாம். கேரட் போட்டு செஞ்சதுனால லட்டு நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இந்த வருஷம் தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.